நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பத்தி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது மிக முக்கியமான ஒன்று விருச்சுக ராசி அல்லது விருச்சக லக்னக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம் பொதுவாகவே வந்து இந்த விருச்சக ராசிக்காரர்கள் மிகவும் வந்து சுறுசுறுப்பானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு உங்களுடைய ராசிநாதன் பார்த்தோன்னா செவ்வாய் பகவான் எடுத்து காரியத்தை சட்டு சட்டன்னு முடிச்சிட்டு போறவங்களா இருப்பீங்க அதே சமயம் உங்களுடைய வீரத்துக்கு குறைச்சலே இருக்காது வேகத்துக்கும் குறைச்சலே இருக்காது அந்த ஒரு கேரக்டர் டைப்ல தான் ராசி அல்லது விருச்சக லக்னக்காரர்கள் அமைஞ்சிருப்பீங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் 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 இந்த ஆடைகள் அடிக்கடி நீங்கள் வந்து நீங்க அணிவிக்கிறது அடுத்து யூஸ் பண்றது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும் சொல்லலாம் அடுத்து பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தாலும் சரி நீங்க தாராளமாக பிங்க் நிற கர்ச்சிஃபை டெய்லி உபயோகப்படுத்துனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு அடிச்சே சொல்லலாம் ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறத்தை நீங்க சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா சரியான நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அடுத்து பார்த்தோம்னா நீங்க உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு நீங்க ராசி அல்லது விருச்சக லக்னக்காரர்களா இருந்தாலுமே சரி நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்துகிற பொருள் அல்லது அடிக்கடி பார்க்கக்கூடிய படத்தில் தேல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க உங்களுடைய சின்னமாக தேல் தான் இருக்குது ஸோ தாராளமாக வந்து உடைய படம் வந்து வீட்டில் ஒரு படமாகவோ வைக்கலாம் அல்லது வீட்டில் பார்த்தோன்னா நீங்கள் மொபைலில் ஒரு வால்பேப்பராக வைக்கலாம் இல்லை வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா தேல் இருக்க வீடியோ வந்து அடிக்கடி பாருங்கள் கண்டிப்பாக ஒரு நற்பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம் ஸோ இந்த மாதிரி சின்னத்தை உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போட்டுட்டு நீங்க அடிக்கடி வந்து அது கண்ணில் படுற மாதிரி வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும் ஒரு சிலர் வந்து விருச்சிக ராசி விக்ன விருச்சிக லக்னக்காரர்களா இருப்பீங்க அவங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி தேல் பூச்சி இதெல்லாம் வந்துருச்சுன்னா ஒரே அடியா போய் அடிக்கிறது உண்டு ஸோ இந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் மட்டும் செய்ய வேண்டாம் வீட்டில் வந்து இந்த தேலை பார்த்தீங்கன்னா நீங்க அடிக்காதீங்க வேற யாரையாவது வச்சு கூட தாராளமாக அடித்துக்கொள்ளலாம் இந்த மாதிரி கண்டிப்பா இந்த நிறத்தையும் இந்த அதிர்ஷ்டம் தர பண்ணக்கூடிய குறியீட்டையும் உபயோகப்படுத்தி பாருங்க உங்க வாழ்க்கையில மாற்றம் அப்படிங்கிறது உண்டு பண்ணி தரும் அச்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்